சகோதரர்கள் காயீன் ஆபேல். இந்த பாடத்துல காயீன் ஆபேல் என்ற சகோதரர்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஆதாம் ஏவாளுக்கு ரெண்டு பசங்க. மூத்த பையன் பேர் காயீன், ரெண்டாவது பையன் பேரு ஆபேல். காயீன் பிறந்த போது ஏவாள் வந்து கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன்னு சொல்லி அவனுக்கு காயீன் சொல்லி பெயர் வைக்கிறான். இந்த காயீன் என்றால் பொருள் என்னதுன்னா ஈட்டி கருமான் பெருதல். ஆபேல் என்றால் பொருள் என்னதுன்னா சுவாசம். இந்த காயினும் ஆபேலும் நல்லா வளர்ந்தாச்சு. வளர்ந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் தொழில் செய்கிறாங்க. என்ன தொழில் செய்கிறாங்கன்னா, காயீன் வந்து நிலத்தை பயிரிடுகிறவன் ஆனான், ஆபேல் ஆடு மேய்க்கிறவனாட்டு ஆகிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் காயினும் ஆபேலும் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வரணும்னு சொல்லி தீர்மானம் பண்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் என்ன காணிக்கை கொண்டு வராங்கன்னா, காயீன் வந்து நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாட்டு கொண்டு வரார். ஆபேல் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மந்தையில் தலையீற்றுகளையும் கொழுமையானதையும் கர்த்தருக்கு காணிக்கையாட்டு கொண்டு வர்றாரு. தலையீற்றுனா முதன்மையா ஃபர்ஸ்ட் முத முதல்ல பிறக்கும்ல, ஃபர்ஸ்ட் பிறக்கக்கூடிய ஆடு தான் தலையீற்று. ஆபேல் வந்து தன்னுடைய மந்தையில தலையீற்றுகளையும் நல்ல கொழு கொழுன்னு இருக்கக்கூடிய கொழுமையானதையும் காணிக்கையாட்டு கொண்டு வர பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஃபர்ஸ்ட் பிறந்ததையும் இருக்கிறதுல பெஸ்டானதையும் கர்த்தருக்கு காணிக்கையாட்டு கொண்டு வராரு. கர்த்தர் யாருடைய காணிக்கையை அங்கீகரித்தாருன்னா ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரிக்கிறாரு, காயினுடைய காணிக்கையை அங்கீகரிக்கல. இதனால காயினுக்கு கோபம் வருது. தம்பிக்கு மேல, ஆபேலுக்கு மேல அவனுக்கு எரிச்சல் வருது. அவனுடைய முக நாடி வேறுபடுது. இப்போ கா கர்த்தர் என்ன பண்றாருன்னா காயின் பார்த்து கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்டாருன்னா, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முக நாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய்ன்னு சொல்லி சொல்றாரு. நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும் சொல்லி சொல்றாரு. இந்த காயினுக்கு ஆபேல் மேல கோபம் இருந்துகிட்டே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் காயினும் ஆபேலும் வயல்வெளியில தனியா இருக்கிறாங்க. அப்போ பார்த்து இந்த காயின் என்ன பண்றான்னா ஆபேலை கொலை செய்திடுறான். காயினும் ஆபேலும் சகோதரர்கள். ஆபேலுக்கு காயின் தான் பாதுகாப்பு. ஆபேல காயின் தான் பாதுகாக்கணும். ஆனா இந்த காயின் என்ன பண்றான்? ஆபேல கோவத்துல கொலை செய்திடுறான். இப்போ கர்த்தர் வந்து காயினை பார்த்து கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே?
அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே காயின் சொல்கிறான், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ அப்படின்னு சொல்லி கே சொல்கிறான். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு காயினுக்கு தண்டனை கொடுக்காரு. என்ன தண்டனை கொடுத்தாருன்னா, உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாயின்னு சொல்லி தண்டனை கொடுக்காரு. உடனே காயின் கர்த்தரை பார்த்து சொல்றாரு, கர்த்தரை பார்த்து ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, எனக்கு இட்ட இந்த தண்டனையை என்னால் சகிக்க முடியாது. நீங்கள் என்னைய இங்கிருந்து துரத்தி விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்னைய யாராவது பார்த்தா என்னைய கொன்று போடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காயின் கர்த்தரை நோக்கி மன்றாடுறாரு. இப்போ கர்த்தர் வந்து காயினுக்கு காயின் மேலே மனம் இறங்குறாரு. கர்த்தர் வந்து இரக்கம் உள்ளவர். அவர் காயின் மேலே மனம் இறங்கி காயினை பார்த்து சொல்றாரு, காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் அப்படின்னு சொல்லிட்டு காயினை யாரும் கண்டுபிடிக்காம இருக்கிறக்காண்டி, யார் காயினை கண்டுபிடிக்கிறவங்க காயினை கொலை செய்யாமல் இருக்கிறக்காண்டி காயின் மேலே ஒரு அடையாளத்தை போடுறாரு, ஒரு மார்க் மாதிரி போடுறாரு. காயினை கண்டுபிடிக்கிறவங்க காயினை கொலை செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காயினை பாதுகாக்கிறதுக்காண்டி கர்த்தர் காயின் மேலே ஒரு அடையாளத்தை போடுறாரு. இப்படிதான் கர்த்தர் இப்படி காயினை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாரோ அது மாதிரி தான் நம்மளுடைய சகோதரர்களுக்கு நாம தான் பாதுகாப்பு. நம்முடைய சகோதரர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா நாம தான் அவங்களுக்கு காவலாளி. இல்லைன்னா கர்த்தர் நம்மளை பார்த்து கேள்வி கேட்பாரு, சரியா? அதனால நம்மளுடைய சகோதரர்களுக்கு நாம தான் காவலாளி.